ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய கரங்களிலே கொடுத்தால் அவர் உருவாக்குவதற்கும் வளர்ப்பதற்கும் பெருகச் செய்வதற்கும் அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எதை கடவுளுடைய கரத்திலே கொடுக்க வேண்டும்? முதலாவது தனக்குரியதை ஆண்டவருடைய கரத்துல கொடுக்கணும். இரண்டாவது தன்னிடத்தில் உள்ளதை ஆண்டவரிடத்துல கொடுக்கணும். மூன்றாவது தன்னையே ஆண்டவரிடத்துல கொடுக்கணும். இந்த மூன்று காரியங்களை செய்யும் பொழுது கர்த்தர் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களிலும் ஆசீர்வதித்து ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களிலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். பேதுரு லூக்கா 5வது அதிகாரத்துல தனக்கு சொந்தமான படகை ஆண்டவருக்காக கொடுத்து அதிலே கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை பிரசங்கிக்க அவர் உதவி செய்கிறார். அதனுடைய விளைவு படகு நிறையத்தக்கதாக மீன்களை கர்த்தர் கொடுத்து அவனை ஆசீர்வதிக்கிறார். சாரிபாத் விதவை தன்னிடத்தில் உள்ளதை கர்த்தருக்காக கொடுக்கிறார். எலியா முதல் அடையை தனக்கு செய்து கொடுக்குமாறு சொல்லும் பொழுது இருப்பதே குறைவு, ஆனால் அந்த குறைவின் மத்தியிலேயும் கர்த்தருடைய தாசன் சொன்ன வார்த்தையை நம்பி முதல் அடையை செய்து எலியாவிடத்துல கொடுக்கிறார். பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் ஆசீர்வாதம் குறையாமல் நிறைவோடு கூட இருந்தது. எல்லாத்துக்கும் மேலாக கடைசியாக அப்போஸ்தலனாகிய பவுல், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையே ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தி மகிமையான காரியங்களை செய்து அநேக ஆலயங்களை நிறுவவும் கர்த்தர் உதவி செய்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்குரியதை கர்த்தருக்காக பயன்படுத்துங்கள். உங்களிடத்துல என்ன இருக்கிறதோ அதிலே கர்த்தருக்காக பயன்படுத்துங்கள். எல்லாத்துக்கும் மேலாக ஆண்டவரே என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர், செய்யும் ஆண்டவரேன்னு சொல்லி உங்களையே ஆண்டவருடைய கரத்துல கொடுக்கும் பொழுது கர்த்தர் பலத்த காரியங்களை பரிசுத்த ஆவியின் வல்லமையினால நிறைத்து பலத்த காரியங்களை செய்ய கர்த்தர் வல்லவர். God bless you.